பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸில் பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீக்கங்காய் குக்கரில் சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சைஸில் தக்காளி மூணு தக்காளி சேர்த்திக்கிறேன். அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்திக்கிறேன். துவரம் பருப்பு கழுவி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தண்ணியோடு அப்படியே சேர்த்திக்கலாம். பருப்பு தண்ணியில் கழுவி ஊற வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கழுவி ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்தியாச்சு. அடுத்து கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம் சேர்த்திக்கலாம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கடையிற அளவுக்கு வந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம், நிறைய வேண்டாம். ஒரு ஸ்பூன் ஆட்டம் ஆயில் விட்டுக்கலாம். தண்ணி விட்டுக்கலாம் காய் வேகிற அளவுக்கு. தண்ணி தண்ணி விட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்பு போட்டுக்கலாம். ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். சிரிச்சு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயத்துலேயே பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸாக பார்த்து போட்டிருக்கேன். அடுத்து வரமிளகாய் சேர்த்திக்கலாம். வணக்கி விட்டுக்கலாம். வணங்கட்டும். கிளறி வணக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு நம்மளுக்கு காய். பீக்கங்காய் வெந்து வந்துருச்சு. இதை கடைஞ்சி விட்டுக்கலாம். கடைஞ்சி விட்டுக்கலாம், இல்லைன்னா மத்தில் கடைஞ்சிக்கலாம். நல்லா மசிச்சு விட்டு கடைஞ்சி விட்டுக்கலாம். விட்டாச்சு. அடுத்து தாளிப்பில் சேர்த்திக்க அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. தாளிப்பில் சேர்த்திக்கலாம். அப்படியே இதில் கொட்டிடலாம். விட்டுக்கலாம். நம்மளுக்கு பீக்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.